முழு முதல் முயற்சி. நண்பர்களே, சமீப காலத்தில் மிகவும் பரபரப்பாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகின்ற விஷயம் அமெரிக்கா நம் மீதான விதிக்கக்கூடிய அதிகப்படியான வரிகள் மற்றும் அரசியல் ரீதியான மிரட்டல்களை பற்றியது. அதை பற்றி ஒரு சிறிய விளக்கம். எதற்காக இந்த அமெரிக்க அரசாங்கம் நம்மை இவ்வாறு கூடுதல் வரி போட்டு மிரட்டுகிறது என்றால், நாம் ரஷ்யாவுடன் நட்புறவோடு இருக்கிறோம். ரஷ்யாவை அமெரிக்கா எப்படியாவது அழித்து விட வேண்டும், தன்னுடைய அடிமை நாடாக மாற்றிவிட வேண்டும் என்று நினைக்கிறது. இன்று உலகில் அமெரிக்காவை விரல் விட்டு கேள்வி கேட்கக்கூடிய ஒரே நாடு ரஷ்யா. சீனா அடுத்ததாக தலையெடுத்து விட்டது. இப்போது சீனாவுடனும் அவர்களால் மோத முடியவில்லை. இந்த இரண்டு நாடுகளும் வலிமை அடையும் போது தன்னுடைய முக்கியத்துவம் உலகில் குறைந்துவிடும் என்கின்ற ஒரு பயம் காரணமாக ரஷ்யாவை அழித்துவிட வேண்டும் என்று 3 வருடங்களுக்கு முன்பு உக்ரைனை, அதாவது ரஷ்யாவிலிருந்து பிரிந்த நாடுதான் உக்ரைன். இப்போ நமக்கு எப்படி இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சது நமக்கு எதிரியாக இருக்காங்களோ அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் உக்ரைனுக்கு. அந்த உக்ரைனை தூண்டிவிட்டு ரஷ்யா மீது போர் தொடுக்க துவங்கினார்கள். இதன் காரணமாக 3 வருடமாக நடந்து வருகிற யுத்தத்தில் அவர்கள் எதிர்பார்த்தது ரஷ்யா மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்கும் போது பொருளாதார தடைகள் காரணமாக ரஷ்யா அதிக நாள் நீடிக்க முடியாது என்று. ஆயுதங்களை பொறுத்தவரையில் அமெரிக்காவுக்கு ரஷ்யா சளைத்ததல்ல. ஆனால் பொருளாதார ரீதியாக மக்களை துன்புறுத்தும் போது மக்களே வந்து ஆட்சி மாற்றம் செய்து விடுவார்கள், புரட்சி கிளம்பிவிடும், ரஷ்யா வீழ்ந்துவிடும் என்று நினைத்தார்கள். போரில் சரணடைந்து விடுவார்கள் உக்ரைனிடம் என்று. இது உக்ரைனுக்கும் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் நடக்கிற யுத்தமே தவிர உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கிற யுத்தம் அல்ல. நேரடியாக உக்ரைன் மோதினாலும் அதன் பின்னணியிலிருந்து இயக்குவது நேட்டோ எனப்படும் அமெரிக்காவின் தலைமையிலான ஒரு 40 நாடுகள் கூடிய கூட்டணி. மொத்தம் 43 நாடுகள் என்று கூறப்படுகிறது துல்லியமாக. ஆக 43 நாட்டுக்காரன் சேர்ந்து உக்ரைன் மூலமாக ரஷ்யா என்கின்ற ஒரு நாடை அழிக்க முயற்சிக்கிறான். இதிலிருந்தே ரஷ்யாவின் வல்லமை என்ன என்பது நமக்கு தெரியும். அதே சமயத்தில் ரஷ்யா வந்து நமக்கு வந்து எப்போதுமே ஒரு நட்பு நாடாக இருந்து வந்திருக்கிறது. அதன் காரணமாக நாம் ரஷ்யாவிடம் இந்த இக்கட்டான காலத்திலும் எண்ணெய் வாங்கி கொண்டிருக்கிறோம். இதில் நம்முடைய சுயநலமும் இருக்கிறது. ஏன்னா போர் துவங்கிய உடனே 60-70 டாலருக்கு, அப்போ வந்து $80 வரையில் விற்றது போர் துவங்குவதற்கு முன்னால். உலக நாடுகள் எல்லாமே $80 ஒரு பேரலுக்கு என்ற விலையில் விற்று கொண்டிருந்தார்கள். போர் துவங்கியதும் ரஷ்யா முதலில் $60 தருகிறேன் என்றது. நமது இந்தியா 140 கோடி மக்களை கொண்டது. ஒரு நாளொன்றுக்கு சுமார் 40 லட்சம் பீப்பாய்கள் வரையில் நாம் பயன்படுத்துகிறோம் என்று கூறுகிறார்கள் பெட்ரோலை ஒரு நாளைக்கு. அப்படி இருக்கிறதுனால நமக்கு எங்கே விலை கம்மியாக கிடைக்குதோ அங்கே வாங்கணும் அப்படிங்கிற பொருளாதார நோக்கத்தோட ரஷ்யாவிடம் வாங்க துவங்கினோம். அவர்கள் அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் மேலும் வலிமையாக வலிமையாக விலையை குறைச்சி இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு $47 கிட்ட தான் விற்றுக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நாம் மிக குறைந்த விலையில் எண்ணெயை வாங்கி சுத்திகரித்து அதை இதே மேலை நாடுகளுக்கு திருப்பி விற்று வருகிறோம். இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கிற ரகசியம் அதுதான்.
அதாவது ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் அவங்க வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க இப்போவும், ஆனால் நம்ம வாங்குறத தடை பண்ணுறாங்க. இது ஒரு முட்டல் மோசம். அதே சமயத்தில் இந்த வரி விதிப்பு கூடுதல் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ரஷ்யாவை ஆயுத ரீதியாக வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற அமெரிக்கா நம்மை விவசாய பொருட்கள் ரீதியாக அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறது. அது பற்றி தான் இந்த சிறிய விளக்க குறிப்பு. அமெரிக்காக்காரன் இப்போ என்ன சொல்றான்னா, மரபணு நீக்கப்பட்ட விதைகள், மரபணு மாற்றப்பட்ட விதைகள், இவைகளை கொண்டு உற்பத்தி செய்யப்பட்ட சோளம், நெல், மா, அதாவது பசுக்களின் பால் ஆகியவற்றை நம்ம நாட்டில் கொண்டாந்து இறக்கணுங்க. அப்படி அவன் கொண்டு வந்து இறக்குனான்னா என்ன ஆகும் அப்படின்னா, முதல்ல விலை குறைவாக தான் கொடுப்போம். ஒரு கார்பரேட்டு வியாபாரத்தை பிடிக்கணும்னா எந்த கம்பெனியுமே நம்ம நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி, ஒரு கார்பரேட் அந்த ஊரில் மார்க்கெட் பிடிக்கணும்னா முதல்ல போடும்போது, கடையை போடும்போது முதல்ல ஒரு வாரத்துக்கு இலவசம்னே அறிவிக்கும். நம்ம நாட்டில் டீ அறிமுகப்படுத்தும் போது அப்படி தான் செஞ்சாங்க. 1970களில் தான் டீ அறிமுகப்படுத்தினாங்க. அந்த டீ அறிமுகப்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் தெரு தெருவாக டீயை வேனில் கொண்டு வந்து வச்சு மக்களுக்கு ஊற்றுவாங்க. கம்பெனிலேருந்து காய்ச்சி ஓசியில் வாங்க வாங்கன்னு மைக்கு வச்சு கூப்பிட்டு கூப்பிட்டு ஊற்றுவாங்க. அந்த மாதிரி ஊற்றி அவங்க என்ன செஞ்சாங்கன்னா மக்களை டீயை குடிக்க பழக்க வச்சாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன விலை? ஒரு கிலோ டீயோட விலை ஆயிரங்களில் போகுது. தரமான டீனா பல பல ஆயிரங்கள் போகுது. இது மாதிரி தான் அந்த மரபணு நீக்கப்பட்ட விதைகளை கொண்ட உற்பத்தி செய்யப்பட்ட இதை வந்து சோளம், அரிசி, எந்த உணவுப் பொருளும் கொண்டு வந்து இங்கே இறக்குவோம். இறக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், விலை கம்மியாக இருக்குன்ட்டு அதை தான் வாங்குவோம். நம்ம நாட்டு மக்கள் தான் ஓசியில் கொடுத்தா விஷத்தையும் வாங்கி சாப்பிட்ற மக்கள் தானே என்ன. அதனால் அமெரிக்காக்காரன் ஓசியில் அல்லது குறைந்த விலையில் கொடுக்கும்பொழுது நம்ம அமெரிக்காவிலேருந்து வந்த அந்த மரபு சாரா விதைகள், மரபு சாரா விதைகள்னா உயிரற்ற விதைகள்னு அர்த்தம். அந்த உயிரற்ற பொருளை தான் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது உதாரணத்துக்கு இன்றைக்கி சொல்கிறோம், இன்றைக்கி நம்ம ஊரில் ஒரு அரிசி வந்து ஒரு கிலோ 70 ரூபாய்க்கு விற்கிது கடையில். இதை வந்து அமெரிக்காக்காரன் வந்து 50 ரூபாய்க்கு விற்றான்னா என்ன பண்ணுவீங்க? வெளிநாட்டு அரிசி, அமெரிக்காக்காரன் அரிசி அது என்ன மட்டமாவாக இருக்கும், அதை வாங்கி சாப்பிடுவோம். அமெரிக்காக்காரன் இந்த அரிசி சாப்பிட்டு தானே வெள்ளையாக இருக்கான், ஆள் வளர்த்தியாக இருக்கான், ஸ்ட்ராங்காக இருக்கான். தப்பு, அவன் சாப்பிட்றது வேறு. இந்த மரபணு நீக்கப்பட்ட விதைகள்லாம் உங்களுக்கு தான், அதாவது உங்களுக்கு, ஆப்பிரிக்க மக்களுக்கு, ஆசிய மக்களுக்கு தான். மரபணு நீக்கப்பட்ட விதை, மரபணு நீக்கப்பட்ட விதைன்னு என்னத்தை சொல்கிறோம் அப்படின்னா, எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நம்முடைய விவசாயி பயிரிடுறாரு. பயிரிடுறதுலேருந்து ஒரு நல்ல கனமான விதைகளாக பார்த்து நல்ல விளைச்சல் விளைஞ்ச நிலத்துலேருந்து ஒரு மூட்டை எடுத்து தனியாக வச்சுருவார் வீட்டில். அதுக்கு பேர் விதை நெல். அதை பக்குவப்படுத்தி அடுத்த வருஷம் போடுவார். அது அமோகமாக விளையும். அதுலேருந்து ஒரு மூட்டை எடுத்து திருப்பி விதை நெல் வச்சிருவார். இதுதான், அதாவது ஒரு விதை நெல் மாறி மாறி தொடர்ந்து நம்ம எப்படி நம்ம பிள்ளை பெற்று, நம்ம பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க பிள்ளை பெற்று, அந்த பிள்ளைங்க பிள்ளை பெற்று, பேரம்பேத்தி பெற்று இப்படி போதுமோ அந்த மாதிரி வரிசையாக அந்த நெல் வகைகள் வந்து விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மரபணு நீக்கப்பட்ட அப்படிங்கிறதுல இந்த மரபணுங்கிறதே இந்த அடுத்து விளையாது. அதாவது அவன் கொடுக்குற அரிசி விதை, அதாவது நெல் சோளம் விதை இதெல்லாம் வரும், போடுவோம், நல்லா விளையும். ஆனால் அதிலிருந்து எடுக்கின்ற சோளமாகப்பட்டது வெறும் சக்கையாக தான் இருக்கும். அதை எடுத்து வச்சு விதை போட்டோம்னா அது வளராது, சுத்தமாக வளராது, விதை கிடைக்காது. செடி வளரும், ஆனால் விதை கிடைக்காது. அதாவது சோளம் வராது, வெறும் பயிர் விளையும், சோளம் வராது. அப்போது விவசாயி நட்டம். இதனால் என்ன ஆகும்னா, ஒரு முறை அவன் வந்து அந்த நிலத்துல மரபு சாரா விதையை போட்டு விட்டான் என்றால், மரபணு நீக்கப்பட்ட விதையை போட்டு விட்டான் என்றால், அடுத்ததும் அவன் அமெரிக்காக்காரன்ட்ட வாங்கித்தான் ஆகணும். இந்த திட்டம் என்னத்துக்காக ஒரு பெரிய ஃபால்ட்டுனா, இந்த திட்டத்தை ஒரு 3 வருஷம் நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம விவசாயிகள் இந்த பாரம்பரிய விதைகள் இருக்கு இல்லையா, நம்ம நாட்டு விதைகள், அந்த விதைகள் பூரா அழிஞ்சு போகும். விவசாயி எலவன் நம்மகிட்டயே வாங்க மாட்டேங்கிறான், நம்மளே இதை விஷயம் தின்றுவோம் அப்படின்னு தின்றுவாங்க. அதாவது அதையும் சோறாக்கி சாப்பிட்டு முடிச்சிருவாங்க, விதை நெல் இருக்காது. அப்புறம் அடுத்து விதையை விதைக்கும் போது அமெரிக்காக்காரன்ட்ட வாங்கிடுவோம், கம்மியாக தானே கொடுக்குறான் வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சி விவசாயியும் நம்ம தன்னுடைய மரபணு விதையை அழிச்சிருவார். அழித்த பிறகு ஆனால் 2 வருஷம் கழிச்சு தான் அவன் விதையை கூட்டுவான். அவனுக்கு தெரியும், இப்போ 3 வருஷம் ஆகிப்போச்சு, இதுக்கு மேலே வந்து எந்த நாடு இந்தியாவில் எந்த பகுதியிலையும் மரபணு விதை இல்லை, ஆகையினால இனி நம்ம சொன்னது தான் விலை அப்படின்ட்டு தாறுமாறாக விலையை ஏற்றுவான். அப்போ உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் சொல்கிறத கொடுத்து வாங்கி தான் ஆகணும், விவசாயம் பண்ணி தான் ஆகணும். ஒவ்வொரு முறையும் அவன்கிட்ட விதையை வாங்கி ஆகணும். சப்போஸ் இப்போ எப்படி நம்மகிட்ட முறைக்கிறானோ, அதாவது நீ என் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலைன்னா உனக்கு வரி போடுறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி போட்டு சொல்கிறாங்க இல்லையா, ரஷ்யா கூட கூட்டணியாக இருந்தீங்கன்னா உனக்கு வரி போடுவேன், அபராதம் போடுவேன் அப்படின்னு சொல்கிறான் இல்லையா, இந்த மாதிரி அன்னைக்கு நீ எங்களுக்கு அடிபணியாவிட்டால், அதாவது எங்கள் திட்டங்களுக்கு ஒத்துழைக்காவிட்டால் நீ வந்து எங்களிடமிருந்து விதையை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டான்னா என்ன பண்ண முடியும்? விவசாய விதைகள் அவன் கொடுக்காட்டா இங்கே விவசாயம் நடக்காது. 140 கோடி மக்கள், 140 கோடி மக்கள், அமெரிக்காவிலேயே 30 கோடி மக்களுக்கும் குறைவாக தான் இருக்காங்க. இதில் வந்து 10லேருந்து 20% வந்து வெளிநாட்டவர்கள், அதாவது ஊடுருவி போனவங்க, நம்ம மாதிரி இந்தியாவிலேருந்து வேலைக்கு போனவங்க, பல நாடுகள் வந்து வேலைக்கு வந்தவங்க. ஆக மொத்தம் டோட்டல் 25லேருந்து 30 கோடிக்குள்ளே தான் அமெரிக்கன் இருக்கும். அவன் கொண்டு வந்து கொடுக்குறத நம்ம போட்டு 140 கோடி மக்கள் அவனுக்கு அடிமையாயிரும். சாப்பாட்டுக்கு இல்லைன்னா எதை சொன்னாலும் நம்ம செஞ்சு தான் ஆகணும். இன்னைக்கு ஒரு சமுதாயமே அந்த மாதிரி உருவாயிருச்சு நம்ம நாட்டிலேயே. ரைஸ் பவுலும்பாங்க, அந்த சமுதாயம் உருவாயிருச்சு இல்லை. அவங்க வந்து சாப்பாடு கொடுத்தா ஓசியில் எதை கொடுத்தாலும் சரி வாங்கி தின்னுக்குருவோம் அப்படிங்கிற ஒரு சமுதாயம் நம்ம நாட்டில் உருவாகி போச்சு இல்லை. அந்த மாதிரி ஆகி போகும். சுத்தமாக ஒட்டுமொத்தமாக நம்மளும் சேர்ந்து விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் வேறு வழி இல்லாமல் வயிற்றுக்கு சோறு திங்கணுமே, வயிற்றுக்கு சோறு கேட்டால் வயிற்றுக்குள்ள ஒரு அணுவில் எரியுமே, அந்த அணுவில் அணைக்கிறதுக்காக நம்ம மேற்கொண்டு சோறு போட்டுக்கிட்டே இற போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்காக அவன் சொல்கிறது காலடியில் விழுந்து தான் ஆகணும். இதன் மூலமாக அமெரிக்கா என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறதுனா, இந்தியாவை நிரந்தர அடிமையாக வைக்க முயற்சி பண்ணுறாங்க. இதுதான் அவர்களுடைய மிக முக்கியமான நோக்கம். அடுத்தது பால் பொருட்கள், பால் பொருள் வியாபாரம். இதுவும் அதே தான். இது எப்படின்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். இப்போது நம்ம நாட்டில் இருந்து பால் வந்து 50 ரூபா அல்லது கிராமங்களில் 50 ரூபா, நகரங்களில் 60 ரூபாய்க்கு விற்கிது. நம்ம அரசாங்கமே பால் வாங்கி 60 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு பாக்கெட்டு ஒரு லிட்டர் 60 ரூபா தான் நினைக்கிறேன், 60 ரூபாய்க்கு விற்கிது. அந்த 60 ரூபா பாலை அமெரிக்காக்காரன் அங்கேருந்து கொண்டு வருவான். அமெரிக்காக்காரன் பாலை கொண்டு வரும்போது பாலை கப்பலில் ஏற்றி ஒரு மாதம் கழிச்செல்லாம் கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வருவான் என்றால் பாட்டிலில் அடைத்து கொண்டு வருவான். அமெரிக்காவிலேருந்து பாட்டில் அடைச்சி இங்கே கொண்டு வந்து கொடுப்பான். அப்படி அவன் கொண்டு வரும்போது என்ன பண்ணுவான், அதில் பால் கெட்டு போகாமல் இருக்க என்று சில ரசாயன பொடிகளை சேர்ப்பான், பால் உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்போத்தான் மாதக்கணக்கில் கப்பலில் வரும்போது விமானத்தில் கொண்டு வந்து அவனுக்கு கட்டுப்படி ஆகாது. அவன் இங்கே கொண்டு வந்து குறைஞ்ச விலையில் கொடுக்க முடியாது. 10,000 கிலோமீட்டர் தாண்டி இங்கே விமானத்தில் வரும்போது பாலோட லிட்டர் விலை எவ்வளவோ ஏறிடும். அப்படியெல்லாம் கொண்டு வந்து 30 ரூபாய்க்கு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்ம கவர்மெண்ட்டே 60 ரூபாய்க்கு விற்கிது, நம்ம பால் வியாபாரிகள் நேரடியாக விற்கிறவங்க 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதை வந்து 30 ரூபாய்க்கு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. யார்கிட்ட வாங்குவீங்க? அமெரிக்கா பால் 30 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்ட்டு 30 ரூபாய்க்கு வாங்குவீங்க. இப்படி ஒரு வருஷம் வாங்கினீங்கன்னா நம்ம பால் வியாபாரி பாலை வாங்கி வாங்கி எத்தனை மாடு வச்சு அவருக்கு அவராக குடிப்பார், அவராக நெய் காய்ச்சி ஊற்றிக்குவார், அவராக வெண்ணெய் நெய் தயிரெல்லாம் போட்டு ஊற்றிக்குவார். அப்போ நம்முடைய பால் பண்ண சிஸ்டம் அழிஞ்சு போகும். ஒரு வருஷம் தான் அவன் 30 ரூபாய்க்கு கொடுப்பான். இங்கே எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, பால் மாட்டை பூரா அடி மாட்டுக்கு விரட்டி விட்டுருவாங்க. ஏன்னா அவன் 30 ரூபாய்க்கு அமெரிக்காக்காரன் கொடுக்குறான்னா நம்ம நாட்டு மக்களுக்கு தான் வெள்ளைக்காரன் கொடுத்தா அது எதுனாலும் வசதிங்கிற ஒரு கான்செப்ட் வேறு. வெளிநாட்டிலேருந்து வருது அமெரிக்க பால், அமெரிக்க பால் இல்லை அமிர்தா பால் விட தூக்கலா அமெரிக்க பால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு குருட்டுத்தனமாக இருக்கும். அதுக்கு சில ரசாயன பொடிகளை சேர்த்தா 100 மில்லி பாலை ஊற்றி அரை லிட்டர் தண்ணியை ஊற்றினாலும் கெட்டியாக வரும். கெட்டியாக வர மாதிரி தெரியும், புரதம் வளர்றது. அதுதான் அந்த டெக்னிக்கை பயன்படுத்தி முதல்ல கொடுத்தான்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சே நம்ம நாட்டு பால் தண்ணியாக இருக்குது, அவன் பால் கெட்டியாக கொல கொலன்னு இருக்கப்பா, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு குடிப்பீங்க. அப்போ குடிச்சு முடிச்சிங்கன்னா என்ன ஆகும், ஒரு வருஷத்துக்கு தாங்குவான். யார் நம்ம லோக்கல் பால் பண்ண வச்சு பால் விற்கிற பால் வியாபாரி ஒரு வருஷம் பார்ப்பான், யாரும் பால் வாங்க ஆள் இல்லை, நம்மக்கிட்ட வாங்கலை அப்படின்னா என்ன ஆகும், அவ்வளோதான். அவன் வந்து பால் மாட்டை வந்து அடிமாட்டை விரட்டி விட்டுட்டு அவனும் எங்கிட்டாவது கூலி வேலைக்கு வேலையே போக இருக்காது. பால்காரன் பால் மாடை அரிஞ்சு போச்சு, விவசாய விதை அரிஞ்சு போச்சுன்னா அப்புறம் என்ன வேலை இருக்க போகுது, வேலையும் இருக்காது. ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு தான் சாகணும். ஆக மொத்தத்தில் நம்முடைய நாட்டின் விவசாய வளத்தை கொள்ளை அடிப்பதற்கு அவர்கள் இந்த ட்ரம்ப்புங்கிற அடிமுட்டாள் வந்து நம்மளை வந்து மிரட்டுறான். இந்த மிரட்டலுக்கு தயவு செய்து இந்திய அரசாங்கம் என்ன விலை கொடுத்தாலும் சரி, அவன் நம்ம மேலே போரே தொடுத்தாலும் அவன் அடித்தாலும் பரவாயில்லை, அடி வாங்கிட்டாவது அவனுடைய அடிமைத்தனத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது. இதை வந்து கெட்டியாக இருந்து சாதிக்கக்கூடிய அரசாங்கம் இப்போ இருக்கிற அரசாங்கம் தான். இதே இந்த நம்ம நாட்டில் ஒரு கிறுக்கன் இருக்கான், காங்கிரஸ் கட்சியில் இப்போ தலைவனாக இருக்கான். அந்த மாதிரி ஆளுகள்லாம் எதுவும் வந்தானுங்கன்னா அவ்வளோதான், நம்ம நாடு என்னத்துக்காகவும் தெரியல. அவன் இப்போவே அமெரிக்க அதிபர் சொன்ன மாதிரி கேட்குறான், ரொம்ப வேகமாக கேட்குறான். அந்த அவன் இப்போ எனக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரியும், அதனால் அவன் கேட்குறான். ஒரு பத்திரிகையாளர் கேட்குறான், அமெரிக்க அதிபர் வந்து நம்ம பொருளாதாரத்தை இறந்து போன பொருளாதாரம்னு சொல்கிறாரே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன் ஆமாம் இறந்து போன பொருளாதாரம் தான், உனக்கு தெரியாதா? ஏ உனக்கு தெரியாதா? ஏ உனக்கு தெரியாதா? உனக்கெல்லாம் தெரியவே தெரியாதா? நீ எல்லாம் என்ன படிச்சிருக்க? அவன் இந்திய பொருளாதாரம் இறந்து போன பொருளாதாரம் தான், உனக்கு தெரியாதா அப்படின்னு சுற்றி சுற்றி எல்லார்ட்டையும் கேட்குறான், கிறுக்கு பையன் மாதிரி கேட்குறான். ஆக அமெரிக்க அதிபர் சொன்னதை இங்கே இருக்கிற ஒரு கிறுக்கன் அவன் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு கேட்குறான். இந்த மாதிரியான துரோகிகள் இருக்கிற நாட்டில் இப்போ இருக்கிற அரசாங்கம் இருந்தால் மட்டும்தான் நாம் எதிர்காலத்திலும் தலை நிமிர்ந்து இந்தியன் சுதந்திரமாக வாழ முடியும். ஆகவே மக்களே, இன்று அமெரிக்க அரசாங்கத்தின் அதிகப்படியான பொருளாதார வரி விதிப்புகளை ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் நாம் வேறு மார்க்கெட்டை கண்டுபிடிச்சிருவோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொருளாதார மந்தங்கள் ஏற்படலாம், பங்குச்சந்தை வீழ்ச்சி ஏற்படலாம்.